தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். ஒரு ஆசாரி, இந்த மர வேலை செய்கிறவர், அவர் வந்து எதில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேரு நாற்காலி இதெல்லாம் செய்வாங்க, இந்த கட்டில் கால்லாம் செய்வாங்கல்ல, இதெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் கிடையாது. அவர் நல்லா கூராக ஆப்பு சீவுவார். அந்த ஆப்பு வைப்போம்ல, அந்த ஆப்பை வந்து நல்லா கூராக சீவுறதுல பயங்கரமான கெட்டிக்கார். அப்படிப்பட்ட ஆசாரி வந்து நமக்கு எதுக்கு ரொம்ப நேரமாக ஒருத்தனுக்கு ஆப்பு வச்சு வச்சு நமக்கே டயர்டாகிடுச்சு, வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு மட்டும் சீவன ஆப்பை மட்டும் ரெண்டு எடுத்து இடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு கட்டில் செய்கிறதுக்காக போயிருக்காரு. அந்த ஆசாரியை கூப்பிட்டு, அதெல்லாம் முடியாது, ஏற்கனவே நீ சீவி வச்ச ஆப்பு ரெண்டு இருக்குல்ல, அதை எனக்கு வச்சுட்டு போ அப்படின்னு வாங்கியிருக்காங்க நம்ம திராவிட மாடல் கோஷ்டி. அது அந்த ஆசாரி யார் அப்படின்னா சாட்சாத் savukku shankar தான். இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு போனார், அதுக்காக அவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. இதை ஒரு முக்கியமான விஷயம் நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி amith sha வை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராத்திரி 2 மணி வரைக்கும் கெஞ்ச விட்டுருக்காரு அப்படின்னு ஓபிஎஸ்ஏ ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே ஓபிஎஸ்க்கு அறிவு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பெரிய கௌரவம். அதை ஓ பன்னீர்செல்வம் வாயாலேயே ஒத்துக்கிட்டாரு. amith sha வே அலற விட்டவர் எடப்பாடி அப்படின்னு அதிமுகவில் பேச ஆரம்பிச்சிருவாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் கையில் காலில் உளுந்து கூட கெஞ்சறதுக்கெல்லாம் தயாராக இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி தன்னைத்தானே தாழ்த்திக்கிறாரு. அவர் தாழ்த்திக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் உண்மையிலேயே கையில் காலில் உழுவுறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஆள் தான். இதில் என்ன நடந்துச்சுங்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து தன்னோட மகளை விட்டு பேச விட்டுருக்காரு. நான் வந்து சங்கி இல்லை, இங்கே வா, என்ன சங்கின்னா என்ன, என்னது சங்கின்னா அறிவில்லாதவனா? யார் சொன்னா? இளைஞரணி மாநாட்டில் உதயம் என்ன சொன்னாரா? நீ எதுக்கு அங்கே போன? உனக்கு அறிவு இருந்தால் நீ ஏன்டா திமுக மாநாட்டுக்கு போகிற? இப்படி தான் இருக்குது. இந்த சங்கிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னே தெரியாமல் அவன் அவன் கதறிக்கிட்டு இருக்க. இதில் நம்ம இப்போ சூப்பர் ஸ்டாரோட பொண்ணு நான் சங்கி இல்லை, எங்கள் அப்பா சங்கி இல்லைன்னு அது ஒரு பக்கம் அளந்து விட்ருக்கு. இதை வந்து நம்ம பெருசாலாம் விவாதிக்க வேண்டியதில்லை. என்ன ரஜினிகாந்த் அப்படிங்கிறவர் சினிமாவில் பெரிய பிரபலம், சூப்பர் ஸ்டார், அதில் மாற்றம் இல்லை. அரசியலுக்கு அவர் ஒர்த்து கிடையாது. ஏதோ பட ப்ரமோஷன், இந்த லால் சலாம் படம் வருது இல்லையா, அதுக்கு ப்ரமோஷனுக்காக எதையாவது மாதிரி அள்ளி தெளிச்சு விடுவாங்க. அதனால் இவருக்கு விரிவான விளக்கெல்லாம் தேவையில்லை. சூப்பர் ஸ்டார் நீங்கள் போயிட்டு வாங்க. நீங்கள் வந்து பரட்டையாக இருக்கலாம், அரசியலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சப்பானி தான். சினிமாவுக்கு மட்டும்தான் நீங்கள் பரட்டை, அரசியலில் சப்பானி தான். ஓரமாக போய் விளாடுங்க. சரி, அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பொன்முடி அவர்கள் ஜெயிலுக்கு போக போகிறாரு. திருக்கோவிலூர் தொகுதி மக்கள் பயங்கர டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இடைத்தேர்தல் வரப்போகுது, காசு வரப்போகுதுன்னு. அதில் அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா முதல்ல பார்த்துருவோம். மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நடிகர் விஜய் அவர்களோட அரசியல் பிரவேசம். ஒரு கட்சியை பதிவு பண்ணியிருக்காரு. அந்த கட்சிக்கு பேர் அப்படிங்கிறது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு இப்போ வெளியில் செய்திகள் அப்படிங்கிறது வருது. நம்பிக்கையான செய்தி தான், ஆனால் 100% இதுதான் பேரா அப்படின்னு தெரியல. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு தான் அவரோட கட்சிக்கு பேர் வைக்க போகிறாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த லால் சலாம் பட விழாவில் நம்ம ரஜினிகாந்த் வந்து இந்த கழுகு காக்கா கதையெல்லாம் வந்து டைவ் அடிச்சிட்டாரு. இனிமேல் அதெல்லாம் விட்டுருங்கப்பா, யாரும் பேசாதீங்கன்னு. அப்போ என்ன காரணம் தெரியுங்களா? நம்மளால் கட்சி தொடங்க முடியல, காலங்காலமாக நம்மளும் கடவுள் வருவார், ஆண்டவன் வருவார், வாயாலேயே வடை சுடுவோம், இதை தான் ஓட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த பையன் திடீர்னு கட்சியை ஆரம்பித்து பதிவு பண்ணிவிட்டாப்லையே அப்படிங்கிற ஒரு பயம். திடீர்னு ஆட்சியை பிடிச்சிட்டா, யோ அண்ணாமலை வந்த காலகட்டத்தில் நீ கட்சி ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா சிஎம்மாவே இருந்திருக்கலாம், இன்னும் நீ வந்து கோலம் போட்டுக்கிட்டே தான் இருக்க, எந்த வயசில் கோலம் போட வேண்டியவை இன்னும் கோலம் தான் போட்டுக்கிட்டு இருக்காளாம்ல, அந்த மாதிரி ஆகிப்போச்சு ரஜினி கதை. அதனால விஜய்கிட்ட இறங்கி போகவும் தயாராகிட்டார். இன்னும் சொல்ல போனால் விஜய்க்கு அரசியல் பிரவேசத்துக்கு ரஜினிகாந்த் கூட நின்று குரல் கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கிறதா தகவல் அப்படிங்கிறது வருது. அப்போ விஜய் அவர்களோட கட்சி அப்படிங்கிறது இந்த பாராளுமன்ற தேர்தலில் கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வாய்ஸ் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். இந்த சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் இருக்கார, அந்த சவுக்கை எடுத்துக்கிட்டு திமுக காரங்க எல்லாத்தையுமே வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாத்தையுமே வந்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு, தப்பு கிடையாது. இப்போ என்ன பிரச்சனைன்னா, அந்த பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் வருடக்கணக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை செவிசாய்க்க தான் ஆள் இல்லை. ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு கிராமத்துக்காரன் தானே போராடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு மானங்கெட்ட தமிழ் இனம் மற்றவர்கள் யாரும் அதை பெருசாக கண்டுக்கல. என்னையும் சேர்த்தான் சொல்கிறேன், உங்களை மட்டும் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு பிரச்சனை வந்தால் தான் நம்ம போராடுவோம், எங்கேயோ பரந்தூரில் தானே அப்படிங்கிற மாதிரி தான் பாதி பேர் இந்த போராட்டத்தில், பாதி பேர் இல்லை 99% பேருக்கு இந்த போராட்டத்தோட உண்மை நிலவரம் அப்படிங்கிறது தெரியல. இந்த விஷயத்தில் savukku shankar ஈடுபட்டிருக்காரு. இந்த குடியரசு தினத்தன்னைக்கு அவங்களோட போராட்டத்துக்கு savukku shankar அவர்களை பேச வர வச்சிருக்காங்க. அவர் டீமோட போயிருக்காரு. நமக்கு வேண்டிய ஒரு சகோதரி கலையரசி பாண்டியன் அவங்கெல்லாம் கூட போயிருந்தாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த போராட்டத்துக்கு போன இடத்துல போலீஸ் விட மாட்டேன்ட்டாங்க. savukku என்ன சொல்லுவார், ஏதோ கை நாட்டுக்காரனாக இருந்தால் ஏய் உள்ளப்படா அப்படின்னு சொல்லி லட்டியை வச்சு ஓங்கி அடித்து அப்படி சீனை போட்டு துரத்தி விட்ருவாங்க. இந்த ஆளை ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா, ஏன் உள்ளே போகக்கூடாது, என்ன 144 போட்டிருக்கா, 144 போட்டிருந்தா ஆர்டர் காப்பி எடுத்து காட்டு, நான் போயிட்டே இருக்கேன். என்ன பண்ண முடியும்? ஏன்னா விசா விசா வாங்கணுமா பரந்தூர் போகிறதுக்கு? இந்தியாவுக்குள்ளே தானே இருக்குது, தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருக்குது, இல்லை ஏதாவது விசா விசா வேணுமா? கேட்பாரா கேட்க மாட்டாரா? அப்போ வேறு வழி இல்லை, விட்டுட்டாங்க. அங்கே போய் அவர் போராட்டத்தில் பேசிட்டு வந்திருக்காரு. இப்போ என்னென்னா, savukku shankar வந்து காவலர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தார், பொது வெளியில் பிரச்சனை பண்ணார் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கு. இப்போ இது என்ன நடக்கும் சொல்லுங்கள்? இனிமேல் முழு நேர வேலையாக savukku shankar பரந்தூர் பிரச்சனையை மட்டுமே முன்னெடுத்து பேசுவார். எது எப்படி அந்த மக்களுக்கு விடியகாலம் வந்து savukku shankar மூலமாக கிடைக்க போகுதுங்கிறது நமக்கு சந்தோஷம்தான். ஏன்னா இப்போ savukku shankar அந்த விஷயத்தை பேசின பிறகு கொஞ்சம் மற்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களோட பார்வையை அந்த பரந்தூர் அப்படிங்கிறது ஈர்த்திருக்கு. ஒரு விவசாயிக்கு பிரச்சனைனா எல்லா விவசாயியும் ஒன்று கூடணும். ஆனால் இங்கே பச்சை கோமணத்தை கட்டிட்டு எலிக்கறியை வாயில வச்சுட்டு ஆடி காரில் போய் அரண்டு புரண்டு போராட்டம் பண்ணுவானுங்க பாருங்க, நாடக கோஷ்டி விவசாயிங்க. அந்த மாதிரி இல்லை, உண்மையான விவசாயிகள் பரந்தூரில் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு ஆதரவு குரல் கொடுக்க போய் இப்போ சவுக்கை சீண்டி பார்த்தது தான் வழியில் போன ஆசாரியை கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வையின்னு கேட்டு வாங்கிக்கிறது. இனிமேல் ஆப்பை சொருவிக்கிட்டே இருக்க போகிறாரு. எது எப்படியோ பரந்தூர் மக்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சர் பொன்முடி, ஏற்கனவே அமைச்சர் செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சராக புழல் ஜெயிலில் பைனாப்பிள் கேசரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற கதை உங்களுக்கு தெரியும். அவருக்கு அடைப்பு வந்துருச்சு, ஸ்டெண்டு வச்சாங்க. அதன் பிறகு உடம்புல உலகத்தில் இல்லாத எல்லா வியாதியும் வந்துருச்சு. இருந்தாலும் கூட ஈடி உனக்கு நான் ஜாமீன் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓரங்கட்டி உட்கார வச்சுருக்காங்க. வழக்கம் போல் ஜெயிலே தான் உட்காந்துருக்காரு. ஆனால் ஜெயிலும் கூட அவருக்கு சர்வ வசதியோடு தான் இருக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு நம்பிக்கை உண்டு. ஏன்னா இல்லாதவனுக்கு தான் சட்டம் திட்டம் எல்லாமே, இருக்கிறவனுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. காசு இருக்கிறவன், பணம் இருக்கிறவன், அதிகாரம் இருக்கிறவன், பதவி இருக்கிறவன், பலம் இருக்கிறவன் எல்லாரும் எங்கே இருந்தாலும் வீட்டில் இருக்கிற மாதிரி சகல வசதிகளோட தான் இருப்பாங்க. இப்படி சகல வசதிகளோட ரெண்டாவதாக ஒரு அமைச்சர் ஜெயிலுக்கு போக போகிறாரு, நம்ம பொன்முடி. இந்த சொத்து குவிப்பு வழக்கில் இவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. அப்போ தண்டனையை அந்த நீதிமன்றம் தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருந்தது. இப்போ இவர் போய் அப்பீலுக்கு போனார். அதெல்லாம் முடியாது, நீ ஜெயிலுக்கு தான் போகணும், உன் தண்டனையெல்லாம் நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு துரத்தி விட்டுருச்சு கோர்ட்டு. அப்போ அவர் ஜெயிலுக்கு போகணும். இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் தண்டனை குற்றவாளி. நம்ம செந்தில் பாலாஜி அங்கிள் இருக்கார்ல, அவர் வந்து விசாரணை கைதி தான். அதனால் அவரோட அந்த பதவியெல்லாம் பறி போகாது. அதனால தான் இலாக்கா இல்லாத அமைச்சராக இன்ன வரைக்கும் வச்சுருக்காங்க. இவர் தண்டனை குற்றவாளி அப்படிங்கிறதால ஆட்டோமேட்டிக்காக எம்எல்ஏ பதவி முத கொண்டு பறி போயிடும். அப்போ இலாக்கா இல்லாத அமைச்சர்லாம் கிடையாது, இவர் ஒரு முன்னாள் அமைச்சர், அவ்வளோதான். அதோட தூக்கி இவரை உள்ள தூக்கி போட்டுருவாங்க. இப்போ திருக்கோவிலூர் மக்கள் வந்து வீட்டுக்குள்ளே கதவை சாத்திக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு வந்துருச்சுரா காசு, ஓட்டுக்கு எவ்வளோ, வெள்ளி கொலுசா, வெள்ளி விளக்கா, பட்டு புடவையா, பட்டியில் அடைச்சி பிரியாணி போடுவாங்களா? ஆனால் அது கஷ்டம்தான். ஏன்னா அங்கிள் செந்தில் பாலாஜி இல்லை, பிரியாணி ஸ்பெஷலிஸ்ட்டு, பட்டிமாடு ஸ்பெஷலிஸ்ட்டு அவர் தான். இப்போ அவரே கொண்டு பட்டியில் அடைச்சி வச்சுருக்காங்கல்ல, அதனால் அது கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஆனால் மற்றபடி கவனிப்புகள் அப்படிங்கிறது எல்லாமே கிடைக்கும், காசு பணம் நிறையா விளையாடும் அப்படின்னு அந்த மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இல்லை, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். பாராளுமன்ற தேர்தல் வருது இல்லையா, அதோடு சேர்த்து இதையும் நடத்தி முடிச்சிருவாங்க. தனியாக இருந்தால் தான் கொஞ்சம் ஸ்பெஷல் கவனிப்புலாம் இருக்கும். கூட்டத்தோட கூட்டமாக நடக்கிறப்ப பெருசாக எதுவும் கவனிப்பு இருக்காது. இங்கே வா, எம்பி தேர்தலுக்கு எவ்வளோ தரோம், 1000 ரூபாயா ஓட்டுக்கு, இந்த இதுக்கு ஒரு 500 சேர்த்து 1500 ரூபா போட்டுரு அப்படின்னு சொல்லி கொடுத்து முடிச்சுட்டு போயிடுவாங்க. பெருசாலாம் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஈரோடு தொகுதி மக்களுக்கு கொடுத்து வச்ச அந்த கொடுப்பினை திருக்கோவிலூர் மக்களுக்கு கொடுத்து வைக்கல. சரி, அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் பாட்டுக்காக கட்சியை கைப்பற்றிக்கிட்டு ஒட்டுமொத்த கட்சிக்காரர்களும் தன்னோட ஆதரவாளர்களாக மாற்றிக்கிட்டு அவர் பாட்டுக்காக வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கார். இப்போ bjp கூட்டணியை விட்டு கிளகிட்டாரு. இப்போ சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் வச்சுக்கணும். கிட்டத்தட்ட கொஞ்சம் செயல்பாடுகளில் வேகம் அப்படிங்கிறது குறைவு, கொஞ்சம் இல்லை ரொம்பவே செயல்பாடுகளில் வேகம் குறைவு. அதை நம்ம தனியாக ஒரு நாளைக்கு பேசுவோம். இப்போ இந்த ஓ பன்னீர்செல்வம் இருக்கார, உண்மையிலேயே சொல்கிறேன், இவர் ஒரு அரசியல் கட்சியில் இத்தனை நாள் இருந்தார், இத்தனை 2 தடவை 3 தடவை முதலமைச்சராக இருந்திருக்காரு. இந்த ஆளுக்கு அரசியலை பற்றி கொஞ்சம் கூட அறிவே இல்லையேன்னு நினைக்கும் போது வேதனையாக இருக்குது. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி திமுக பேரை கெடுத்து குட்டிச்சவராக்கி ஆட்சியை நாசம் பண்ணி மக்களை கடுப்பேற்றி வச்சு போயிட்டு இருக்கு ஆட்சி. அப்போ இதுக்கான பலனெல்லாம் அறுவடை செய்யக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவர்களுக்கு இப்போ மக்கள்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு தயக்கம் என்னன்னா, இவர் bjp கூட மறைமுகமாக கூட்டணியில் இருப்பாரோ அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் இல்லை அப்படின்னு ஓபிஎஸ் போட்டு உடைச்சிட்டாரு. என்ன மேட்ரு அப்படின்னா, இந்த சட்டமன்ற தேர்தலில் amith sha சொன்னாராம், பன்னீர்செல்வம், டிடிவி, சசிகலா எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம், நம்ம எங்களுக்கு கொடுக்குற சீட்டில் ஒரு 20 சீட்டு சேர்த்து கொடுங்க, அவங்கள்ட்ட நாங்கள் டீல் பேசிக்கிறேன்னு amith sha சொன்னாராம். அதெல்லாம் முடியாது, கிளம்பு காற்று வரட்டும்ட்டாராம். திரும்ப amith sha ஒரு 15 சீட்டாக கொடு, முடியாது போ, 12 சீட்டு கிளம்புறியா இல்லையா, 10 சீட்டு இன்னுமா நீ போல, அப்படி தான் டீல் பண்ணியிருக்காரு amith sha வை. அப்படியா சரி நீங்கள் சீட்டு தராட்டியும் பரவாயில்ல, ஏதோ டிடிவி சொல்கிற ஆளுங்களுக்கு கொஞ்சம் வாரிய தலைவர் பதவியாவது போட்டு கொடு. யோ, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. நான் தான் முடியாது முடியாதுங்கிறேன், நீ நொய் நொயின்னுட்டு இருக்க போயா அப்படிங்கிற மாதிரி நைட்டு 2 மணி வரைக்கும் amith sha வை டீல் பண்ணியிருக்காரு. இதை வந்து பதவி வெறி அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையிலேயே எடப்பாடி இடத்துல பன்னீர்செல்வம் இருந்திருந்தாருன்னு வச்சுங்களேன், ஐயோ சின்னம்மாவுக்கு 20 சீட்டா, அது சின்னம்மாவை பார்த்து எனக்கு 20 கொடுக்கட்டும், மீதி சீட்டெல்லாம் அவங்களே வச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு இவர் மறுபடியும் அப்படியே படுத்து உறங்கியிருப்பார். உடனே எடப்பாடி வந்து அப்படியே ஊர்ந்து போனார் அப்படிம்பாங்க. அது உண்மைதான். ஒருத்தன் காலை வாரணுன்னா காலை தொட்டு தான் ஆகணும். அவர் உளுந்ததே காலை வாடுறதுக்கு தான் அப்படின்னு நினச்சிக்குவாங்க, அவ்வளோதான். பன்னீர் மாதிரி இன்னும் அப்படியே காலை வார கூட துப்பு இல்லாமல் கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் நான் தர்ம யுத்தம் பண்ணுறேன், அந்த அம்மாவுக்கு வந்து அம்மா மரணத்தில் சந்தேகம் இருக்குது, 10% தான் நான் வெளியே சொல்லியிருக்கேன், சசிகலா குடும்பம் கொடுத்த டார்ச்சருக்கு வேற ஒருத்தனாக இருந்தால் சூசைட் பண்ணியிருப்பான், எனக்கு மானரோசம் சூடு சொரணை இல்லைங்கிறதால நான் சூசைட் பண்ணிக்காமல் இருக்கேன், இப்படி தானே பேசிக்கிட்டு கிடந்தாரு. இப்போ இந்த வார்த்தை, அதாவது amith sha வை ஓட விட்டுருக்கார் எடப்பாடி, கிட்டத்தட்ட இதோட சாராம்சம் இதுதான். இதை இந்த நேரத்தில் சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களை சிறுமைப்படுத்துறதா நினைச்சு மக்கள்கிட்ட அவருக்கு ஒரு செல்வாக்கு உண்டாக்கி கொடுத்துட்டாரு. ஏன்னா இன்னைய நிலைமைக்கு திமுக காரங்களே ஈடிக்கு பயந்துக்கிட்டு மோடிஜி கிட்ட போய் இப்படி நிற்கிறாங்க, இங்கே வந்து இப்படிம்பாங்க, டெல்லியில் போகும்போதே இப்படி தான் போவாங்க. அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களே இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவர் எப்படி அவங்களை டீல் பண்ணியிருக்காரு பாருங்க. லெஃப்ட் ஹேண்டில் தான் டீல் பண்ணியிருக்காரு amith sha வை. அப்படி தான் நம்மளால் பார்க்க முடியுது. இது ஒரு நல்ல லீடருக்கான தகுதி அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன். இதை சொன்னால் மக்கள்கிட்ட என்ன மாதிரியான ஒரு இம்பேக்ட் வரும் அப்படிங்கிற அறிவு கூட பன்னீர்செல்வத்துக்கு இல்லை அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ பன்னீர்செல்வம் இருக்க வேண்டிய இடம் அப்படிங்கிறது ரோசி டீ கடை தான். அதை தாண்டி அவரால் வேறு எங்கேயும் போக முடியாது. ஏதோ வர்றவனுக்கு டீ வாங்கி கொடுத்துக்கிட்டு டீயை குடிச்சிக்கிட்டு கல்லாவில் காசை வாங்கி போட்டுட்டு அப்படியே உட்காந்துக்க வேண்டியதுதான். இதுதான் அவரோட ரோல். இப்படி தான் சகல விதமான சம்பவங்கள் அப்படிங்கிறதும் நடக்குது. கிட்டத்தட்ட amith sha வை அலறவிட்ட எடப்பாடி அப்படின்னே வச்சுக்கலாம். மறுபக்கம் ராகுல் காந்தியை கதற விட்ட உதயநிதி அப்படின்னு சொல்லலாம். ராகுல் காந்தியை உதயநிதி மட்டுமா கதற விடுறாரு? இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் கதற விட்றான். இந்தியா கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேரும் கதற விட்றான். இவனுங்க ஆரம்பிச்சானுங்க பாருங்க, INDIA கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணி வந்தாரு பாருங்க. அப்படியே அந்த இந்த படத்தில் சொல்லுவாங்கல்ல, மங்காத்தா படத்தில், அதுக்கப்புறம் தான் விநாயக் வந்தார் அப்படின்னு நல்லா போயிட்டு இருந்த கூட்டணி. விநாயக் மாதிரி நம்ம உதயநிதி stalin வந்தார். அப்படியே நாங்கள் சனாதனத்தை அறுத்து தள்ளிடுவோன்னு ஒரு பேட்டி கொடுக்க 4 மாநிலத்தில் நக்கிட்டு போயிடுச்சு காங்கிரஸ். நல்ல லெக்தாதாயா நின்று அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கூட்டணி கட்சிக்காரர்கள்லாம் என்ன ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம பாட்டுக்கு இந்த கூட்டணியில் இருப்போம், இந்த தம்பி ஆர்வ கோளாறு தம்பி எங்கன்னா போய் சனாதனம் இந்து மதம்னு வாயை விட்டு வந்துடும், நமக்கும் ஓட்டு போயிடும், மொத்தமாக bjp தொடச்சி எடுத்துகிட்டு போயிடும், அப்போ இந்த கூட்டணியில் நாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நிதிஷ்குமாரில் தொடங்கி மம்தாவிலேருந்து கெஜ்ரிவால்லேருந்து ஆள் ஆளுக்கு கலந்து போயிட்டே இருக்காங்க. இந்தியா கூட்டணியாக ஒழுங்காக ஓடி போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆக மொத்தம் ராகுல் காந்தியை தெருவுக்கு கொண்டாந்துட்டாங்க. இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது சல்லி சல்லியாக உடஞ்சி போச்சு. இந்தியா கூட்டணியை உருவாக்குனதே நிதிஷ்குமாரும் stalin அவர்களும் தான் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்படியே இந்தியா கூட்டணியை சிற்பி மாதிரி செதுக்குனாராம் stalin. பின்னாடியே உதயண்ணா போய் சல்லியூரில் உடைக்கிற மாதிரி எல்லாத்தையும் உடச்சி போட்டு விட்டார். ஐயோ எங்கேயா இங்கே இருந்த சிலை அப்படின்னு. அதை உடைச்சுதான் எம்சாண்ட் வள்ளி நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கோம், பெரியார் மண்ணுன்னு சொல்லி அதை தான் விற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற அளவுக்கு சல்லி சல்லியாக உடைச்சி போட்டார். இப்படிதான் அரசியல் சூழல் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் பல சம்பவங்கள் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசுவோம்.